ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஸ்கூலில் கிராஜுவேஷன் டே நடத்துனாங்க. நிறையா ஈவெண்ட்ஸ் நடத்துனாங்க. அதில் நாங்கள் பட்டிமன்றத்தில் கலந்துக்கிட்டேன். அந்த ஃபுல் வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you, வணக்கம், நன்றி.
Ridhanya of U K G is going to receive her kindergarten graduation.
பாப்பா சிரி.
Congratulations, my dear. You will achieve more success in your life.
பெற்றோர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தலைப்பு கைபேசி உபயோகிப்பது சரியா தவறா பேச இதன் நானேலும் உங்கள் முன்னால் அமர்ந்திருக்கிறார்கள். என் அன்பு பெற்றோர்களே, நாங்களே ஒரு கேள்வி கேட்கிறேன். கைபேசி உபயோகிப்பது சரியா தவறா என பேச இதன் நானேலும் உங்கள் முன்னால் அமர்ந்திருக்கிறார்கள். என் அன்பு பெற்றோர்களே, நாங்களே ஒரு கேள்வி கேட்கிறேன். கைபேசி உபயோகிப்பது சரியா தவறா? சரி விடுங்க, அதை பற்றி பேசதா இதுதான் நான் வந்ததான முதல் அணி கைபேசி விற்பது சரிதான் எனக்கு ஒரு அந்த இரண்டாவது அணி கைபேசி விற்பது தவறு எனக்கு ஒரு அந்த கைபேசி உபயோகிப்பது சரி சரின்னு சொல்ல கனிசி வராங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கன்சாஸ்தி. நான் அடிச்சு சொல்றேன், இந்த காலத்துல கைபேசி உபயோகிப்பது சரிதான். ஐயா, இந்த கூட்டத்துல யாராச்சும் கைபேசி இல்லாம இருந்திருக்கீங்களா சொல்லுங்க பாப்போம். த- கைபேசி உபயோகிப்பது சரி. நடுவுல நீங்களே பாருங்க.
அடாமா, நானும் கைபேசி வச்சிருக்கேன்.
ஐயா, இந்த காலத்துல சைக்கிள் பைக் கூட இல்லாம இருக்க முடியும். ஆனா கைபேசி இல்லாம இருக்க முடியுமா சொல்லுங்க பாப்போம். கைபேசி உபயோகிப்பது சரி என்று கூறி என்னுடைய முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையப்பா. அடுத்த அணிலிருந்து கைபேசி உபயோகிப்பது தவறுன்னு சொல்ல ரிதன்யா வராங்க. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரிதன்யா. நடுவர்களே, இது எதற்கு கைபேசி பயன்படுத்துகிறோம்? பேசதா? பேச மட்டுமா யூஸ் பண்றாங்க? சேட் பண்றாங்க, போட்டோ எடுக்கிறாங்க, ரீல்ஸ் பண்றாங்க, செல்ஃபி எடுக்கிறாங்க, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம். அப்பப்பா கலப்பம் தாங்க முடியாது சாமி. இந்த உலகம் முத்து கெட்டு போயிடுச்சு, நம்மளையும் ஊமையாக்கி செய்யா. அதனால் கைபேசி உபயோகிப்பது தவறு என் கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சபா நம்மள ஊமையாக்கிடுச்சு. அடுத்த அணிலிருந்து கைபேசி உபயோகிப்பது சரின்னு சொல்ல வினுஸ்ரீ வராங்க. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வினுஸ்ரீ. என் பெயருக்கு ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணான்னு தெரியுமா? நாட்டு ஆப்பா தெரிக்கதா? இப்போலாம் யார் நியூஸ் பேப்பர் வாங்குறாங்க சொல்லுங்க பார்ப்போம். இப்போல்லாம் நாங்கள் எல்லா விஷயம் கைபேசியாக படிப்போம். இபிபி கத்துறாங்க, ஜிபே பண்ணாங்க, வேற ஓகே கைபேசி சொல்லி எதுக்குள்ளே அதுல இருக்கு. நன்றி, வணக்கம். ஓ, அவ்வளோ நம்பர் இருக்கா? அடுத்த அணிலிருந்து கைபேசி உபயோகிப்பது தவறுன்னு சொல்ல யூகேஎஸ் வராங்க.
நன்றி.
நீங்க சொல்றதும் சரிதான் போல. சாலை ஓரத்துல விபத்துக்கு காரணமா இருக்கு. அடுத்தணிலிருந்து கைபேசி உபயோகிப்பது சரின்னு சொல்ல லக்ஷ்மந்த் வராங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் நர்ஸ். எதிர்காலத்தில் கைபேசி பயன்படுத்துவது மிக சரிதான் என்று கூறுவேன். ஏன் தெரியுமா? குழந்தைகளை பெற்றெடுத்த இந்த தாய்மாருக்கு தான் தெரியும். சாப்பாடு வீட்டுல பாதி இருக்கு. நமக்கு தான் கைபேசியோட அருமையே தெரியும். சாப்பாடு இல்லைன்னா சொல்ற குழந்தைங்கெல்லாம்
ஏய், நீங்க கை தட்டாதீங்கடா.
பாருங்க எப்படி சாப்பிடுறாங்கன்னு. பொம்மை விளையாடுறவங்க நீங்க. நாங்களாம் மொபைல கேம் விளையாடுறோம். எல்லாம் புதுசு புதுசா வருது. அதுல இருக்க புத்துணர்ச்சி உங்களுக்கு எப்படி தெரியும்? யூஸ் பண்ணி பாருங்க. நடுவில் அவரு குழந்தைங்களின் உலகமே கைபேசி தான். சந்தோஷம் கூடி ஒரே முடிக்கிறேன். நன்றி.
அருமையப்பா. ஏன் விளாண்டி குத்தலாச்சி வருவான், விளையாடுவோம் வாங்க. அடுத்தணிலிருந்து கைபேசி உபயோகிப்பது தவறுன்னு சொல்ல வேதாசி வராங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வேதாஸ்ரீ. குழந்தைங்களே உலகமே கைபேசி தான். அதில் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு தெரியுமா? அது மட்டுமா, கேம் விளையாடி கண்ணாடி உலகமா ஆச்சு. சாப்பாட்டு ருசி கூட தெரியாம சாப்பாடு உள்ள போயிடுச்சு. படிப்பு நினைவாற்றல் கவனம் தொலைஞ்சு போச்சு. அதை பத்தி நினைச்சு தலையே சுத்துது. அதனால குழந்தைங்களுக்கு விளைவுகள் அதிகமாச்சு. கைபேசி உபயோகிப்பது தவறு என கூறி என் உரையை முடிக்கிறேன்.
நோய்க்கு காரணமா இருக்கு. சபாஸ், இரண்டு அணிலும் அருமையா பேசினாங்க. கைபேசி உபயோகிப்பது சரியா தவறா என்ன பார்த்தால் நன்மை அதிகமா இருக்கு, தீம்பே அதிகமா இருக்கு. கைபேசி மூலம் குடும்பத்தில் பல அழகாக இருப்பாரு. நம்மள ஊமையாக்கிடுச்சு, பல நோய்க்கு காரணமா இருக்கு. இப்ப கூட பாருங்க, எங்களை பேச்சை நேரில் பார்த்தாலும் கைபேசியில தான் எழுதி வைக்கிறாங்க. எப்படி ஆயிட்டோம்? தக்கும் குழந்தை முதல் தள்ளாடும் தாத்தா வரை யாரையும் விட்டு வைக்கல, விரும்பாததும் இல்லை. அதனால் கைபேசி உபயோகிப்பது தேவை கட்டுனா மூர்த்தி வேணாம் என்று கூறி பெரிய முக்கிய. நன்றி, வணக்கம்.
தலைவர் ஒரு அருமையான தீர்ப்பை கூறியிருக்காரு. நம்மளோட பட்டிமன்ற நிகழ்ச்சினாலே தீர்ப்பு சொல்றதுன்னா நம்ம சாலமன் பாப்பையா ஞாபகம் வரும். இன்னைக்கு அந்த குறை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹார்ட் உங்க எல்லாத்துக்கும் heart, cute heart. Thank you. இறங்கி போவா, பாய் சொல்லிட்டு இறங்கி போறேன். பாய், see you.